Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நாம் பாக்கியம் பெற்ற பிள்ளைகள். இன்றைய தியான வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். தியானம். நாளாந்தம் கடுமையாக உழைத்து தன் குடும்பத்தை விசாரித்து வந்த தகப்பனானவர் பாடசாலைக்கு செல்ல தன் மகனானவனுக்கு புதிய காலணிகள் தேவை என்பதை அறிந்து கொண்டார். கடையிலே இருக்கும் அதிசிறந்த காலணிகளை வாங்கி கொடுப்பதற்கு அவருக்கு அதிக நிர்வாகம் இல்லாதிருந்த போதும், தன்னிடமிருந்த நிர்வாகத்தின் அளவிற்குள் எவ்வளவு சிறந்த காலணிகளை வாங்க முடியுமோ அதை வாங்கி கொண்டு வந்து தன்னுடைய மகனானவனுக்கு கொடுத்தார். காலணிகளை பார்த்த மகனானவன் பரவசம் அடைந்தான். அதைக் கண்ட தகப்பனானவருடைய உள்ளம் மகிழ்ச்சியால் பொங்கிற்று. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே நமக்கு இருக்கும் பெற்றோர் பலவீனமும் குறைவும் உள்ளவர்களாக இருக்கின்ற போதிலும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு தங்களால் முடிந்த அளவிற்கு திறமையானவைகளை கொடுக்கின்றார்கள் அல்லவா? உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயமல்லவா என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்மெல்லாருக்காகவும் இயேசுவை ஒப்புக் கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பதெப்படி? நம்முடைய பரமபிதா நம்மேல் பாராட்டுகின்ற அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். அவர் நம்முடைய பட்சத்தில் இருப்பதால் நாம் ஏன் அழுத்தும் சுமைகளையும் பாரங்களையும் குறித்து பயப்பட வேண்டும்? நம்முடைய பரமபிதா நமக்கு தீங்கு ஏதும் செய்ய மாட்டார் என்று அறிக்கை பண்ணுவதில் மாத்திரமல்ல, நெருக்கங்கள் சூழ்ந்து கொள்ளும் போது தளர்ந்து போகாமல் அவிசுவாசத்திற்குரிய வார்த்தைகளை பேசாமல் நம்பிக்கையில் உறுதியாய் நிலைத்திருங்கள். ஜெபம் செய்வோம். வாக்குத்தத்தம் பண்ணின உண்மையுள்ள பரமதந்தையே, என்னுடைய நம்பிக்கையை நான் அறிக்கை இடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்கும்படி எனக்கு பெலன் தந்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.